அதிகாரம் தொன்னூற்று எட்டு பெருமை.
ஒளி ஒருவர்க்கு உள்ள வெறுக்கை இழி ஒருவர்க்கு அஃதிறந்து வாழ்தும் எனல். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். மேலிருந்தும் மேலல்லார் மேலல்லர் கீழிருந்தும் கீழல்லார் கீழல்லவர். ஒருமை மகளிரே போல பெருமையும் தன்னைத்தான் கொண்டொழுகின் உண்டு. பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல். சிறியார் உணர்ச்சியுள் இல்லை பெரியாரை பேணிக் கொள்வேன் என்னும் நோக்கு. இறப்பே புரிந்த தொழிற்றாம் சிறப்புந்தான் சீரல்லவர் கண்படின். பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. பெருமை பெருமிதம் இன்மை சிறுமை பெருமிதம் ஊர்ந்து விடல். அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும்.